வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் ட்ரேடர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் இதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் மார்க்கெட்டுடைய நகர்வு குறித்தும் அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
nifty fifty pre market analysis பார்த்துடலாம். முதல்ல பதினஞ்சு நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்ல நம்ம கால்குலேட் பண்ணி வச்சிருக்கிற சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை அனலைஸ் பண்ணிடலாம். இங்க நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கிற சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. இங்க நமக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு மேல க்ளோஸ் ஆயிருக்கு. இதை தொடர்ந்து பைவட் பாயிண்ட்டுக்கு மேல மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் மார்க்கெட் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணி மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா இருபத்தி ஐயாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா இருபத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஐந்து வரைக்கும் மார்க்கெட் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த இடத்துல எல்லாம் நம்ம இங்க இந்த இடத்துல இந்த ஜோனையே நம்ம செட் பண்ணிக்கலாம். மேலும் மார்க்கெட் கீழ் நோக்கி நகர்ந்தது அப்படின்னா பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே மார்க்கெட் வந்துருச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்ப இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்ப இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பது வரைக்கும் மார்க்கெட் போறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் சார்ட்ல சார்ட் பேட்டர்னை வச்சு அனலைஸ் பண்ண சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை பார்த்துடலாம். இங்க நமக்கு இங்க ரெண்டு குளோனிங் பாக்ஸ் வரைஞ்சிருக்கும். இப்ப இந்த நமக்கு பாக்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா இதே தான் குளோனிங் பண்ணி இங்க டிரா பண்ணியிருக்கோம். இப்ப இந்த குளோனிங் குளோனிங் பாக்ஸ்குள்ளதான் நமக்கு இங்க மார்க்கெட் ட்ரேட் ஆகிறத பார்க்க முடியுது. இதுல நமக்கு மார்க்கெட் வந்து கீழே பாக்ஸ் டச் பண்ணி அடுத்து ஒரு கேப் அப்ல ஓப்பன் ஆச்சு. இப்ப மார்க்கெட் வந்து இந்த பாக்ஸ்குள்ள நமக்கு இறங்கி ஒரு திரும்பவும் மேலே ஏறி சைட்வேஸ்ல இருக்கு. இதுக்கு அடுத்து மார்க்கெட் நமக்கு மேல போகுதா அல்லது இந்த பாக்ஸ்ல திரும்பவும் கீழ் நோக்கி வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த பாக்ஸை நமக்கு இங்க எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட் திரும்ப நமக்கு இருபத்தி நாலாயிரத்தி இருநூறு முந்நூறு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். இதே மேல் நோக்கி நகர்ந்துச்சு அப்படின்னா நமக்கு திரும்ப இருபத்தி ஐந்தாயிரத்தை உடைச்சு மார்க்கெட் மேல் நோக்கி போறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு.
அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல செக் பண்ணிடலாம். இங்க நம்ம அந்த ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல மார்க்கெட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு திரும்ப ஒரு கிரீன் சிக்னல் கிடைச்சிருக்கு. லோ லெவலும் வியாழக்கிழமையை விட வெள்ளிக்கிழமை நமக்கு லோ லெவல் அதிகமா இருக்கு, ஹை லெவலும் நமக்கு அதிகமா இருக்கு. மேலும் இப்போ மார்க்கெட்டோட இந்த மேல் நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிற சேனல் படி பார்க்கும் பொழுது மார்க்கெட்டை அடுத்த கட்டம் நமக்கு இருபத்தி ஐயாயிரத்தி இருநூறு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த இருபத்தி ஐயாயிரத்தி இருநூறு நமக்கு டச் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட்ல ஒரு சின்ன மாற்றம் வரும். இங்கேயும் எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் இந்த லைன்ல நமக்கு என்ன ஆகும்னா இந்த இடத்துல இப்படி நமக்கு மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இதுவே மார்க்கெட் கீழ் நோக்கி நகருது அப்படின்னா நமக்கு மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பக்கம்னா நமக்கு இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூறு வரைக்கும் வந்து திரும்பவும் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து பேங்க் நிஃப்டியோட அனாலிசிஸ் பார்த்தலாம். பைவட் பாயிண்ட்டுக்கு மேல க்ளோஸ் ஆயிருக்கு. இதை தொடர்ந்து பைவட் பாயிண்ட்டுக்கு மேலேயே மார்க்கெட் மூவ் ஆகுச்சுன்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி எட்டு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இங்கே இந்த ஜோனை நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. பைவட் பாயிண்ட் கீழ் நோக்கி நகர்ந்துச்சு அப்படின்னா முதல்ல ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதையும் தாண்டி கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்ப இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணி கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி முப்பத்தி நானூத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் சார்ட்ல சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல சார்ட் பேட்டர்ன்ல அனலைஸ் பண்ணிடலாம். இப்போ இங்க நமக்கு சார்ட்ல கரெக்டா இந்த பேட்டர்ன்ல நமக்கு இங்க க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த பாக்ஸ்ல என்ட்ரி ஆகுது, அதாவது ஐம்பத்தி ஐயாயிரத்தி நமக்கு நானூறுக்கு மேல என்ட்ரி ஆச்சு அப்படின்னா குறைஞ்சு நமக்கு ஐம்பத்தி ஐயாயிரத்தி எழுநூறு வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இந்த இடத்துல திரும்ப நமக்கு ஒரு கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த ஐம்பத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி தொடும்போது அதுக்கேற்ற மாதிரி பிளானை செட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இதுவே நமக்கு இந்த பாக்ஸ்ல என்ட்ரி ஆகாம திரும்ப கீழ் நோக்கி மார்க்கெட் நகருது அப்படின்னா கண்டிப்பா அடுத்து ஐம்பத்தி ஐயாயிரத்தை திரும்பவும் உடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்டை இந்த வெட்ஜை செக் பண்ணிடலாம். இப்போ மார்க்கெட் வந்து பார்த்தோம்னா இந்த வெட்ஜுக்குள்ள நமக்கு வெள்ளிக்கிழமை க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ அதுக்கு அடுத்து நமக்கு இந்த வெட்ஜை தாண்டி கீழ் நோக்கி மார்க்கெட் திரும்பவும் க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்துல மார்க்கெட் கீழ் நோக்கி நகர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இதுவே வெட்ஜுக்கு மேல நமக்கு மார்க்கெட் க்ளோஸ் ஆச்சுன்னா அடுத்து திரும்பவும் ஆல் டைம் ஹையை உடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.